கஜா புயலில் உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அனுதாபம் கூட தெரிவிக்காத பிரதமர் நரேந்திர மோடி அரசு விழாவுக்கு மட்டும் கலந்து கொள்ள வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மோடியின் மீது தனிப்பட்ட முறையில் எதிர்ப்போ வெறுப்போ இல்லை என்றும் குறிப்பிட்டார். டெல்லியில் போராடிய விவசாயிகளை சந்திக்க கூட நேரம் ஒதுக்காமல் அரசு விழாவில் மட்டும் பங்கேற்க வரும் மோடிக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டம் தொடரும் என கூறினார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை பெறும் என நம்பிக்கையும் தெரிவித்தார்.
கஜா புயலில் எண்பத்தி ஒன்பது தமிழர்கள் உயிரிழந்த போது ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவிக்காத பிரதமர், இருபத்தையாயிரம் கோடி இருந்தால்தான் தஞ்சை தரணியை காப்பாற்ற முடியும் என்ற நிலையில் ஒரு சதவீதம் கூட பணம் கொடுக்காத, அனுமதிக்காத பிரதமர், தமிழக விவசாயிகள் ஆறு மாதம் கொட்டும் பனியிலும் கொளுத்தும் வெயிலிலும் காத்து கிடந்தார்கள். ஒரு ஐந்து நிமிடம் அவர்களுக்கு சந்திப்பதற்கு பிரதமர் அனுமதி கொடுக்கவில்லை. எனவே தமிழகத்துக்குள்ளே அரசு விழாக்கள் நடத்தி வருகிற பொழுது எதிர்ப்பை காட்டுவோம்.